அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. விற்க போகிறோம். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தாங்க பூராமே. வளர்ப்புக்கு தாங்க ஆகுங்க, கறிக்கு ஆகாது. கண்டிப்பாக வளர்ப்புக்கு தேவைப்படுறாங்க, கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு குட்டி என்ன ரேட்டில் கொடுப்பீங்க, என்ன ரேட்டில் கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு ரேட்டும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் ஒவ்வொரு ரேட்டு விற்கிது. நம்ம ஆவரேஜாக பதினோரு குட்டியும் ஒரு ரேட்டில் கொடுத்துடலாம்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கிறோம். இந்த ஆட்டுக்குட்டி வந்து பார்த்தோன்னா ஆறாயிரம் வந்தால் கொடுத்தலாம்னு இருக்கிறோங்க. இந்த ஆட்டுக்குட்டி வந்து ஆறாயிரம் ரூபாய். இந்த குட்டிங்க இந்த குட்டி வந்து பார்த்தோன்னா இதுவும் ஆறாயிரம் ரூபா ரேஞ்சில் கொடுத்துடலாங்க. இந்த குட்டியும் இந்த குட்டியில் வந்து பார்த்தோன்னா போட்டு ஆறு மாதம் ஆகுது. இல்லை வளர்ப்புக்கு ஏற்ற சிறந்த குட்டி தாங்க. நம்ம பண்ணையில் வந்து போதிய தீவனம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால கொடுத்தலாம் நம்ம முடிவுக்கு வந்திருக்கோம். இல்லாட்டி இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சுன்னா டபுளாக விற்கிங்க. அப்படி இந்த ஆடு பன்னெண்டாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு கம்மியாக பன்னெண்டாயிரத்து வரைக்கும் கண்டிப்பாக விற்கும் இந்த குட்டி. இன்னும் ஒரு ஆறே மாதம் வளர்த்திங்கன்னா டபுள் ஆயிரும். ஆனால் நம்ம ஆறு மாதம் வரைக்கும் வளர்க்குறதுக்கு நம்மகிட்ட போதிய தீவன வசதி இல்லை, போதிய இட வசதியும் இல்லை. சரி, அதனால் ஏன் ரொம்ப சிரமப்படணும், கொஞ்சம் கொடுத்துருவோம். நமக்கும் அமௌண்ட் தேவைப்படுறதுனால கொடுக்குறோங்க நம்மளாம். அடுத்து இந்த குட்டிங்க. இந்த குட்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துர்லாங்க. ரேட்டு அதிகம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக வளர்ப்புக்கு அருமையான குட்டிங்க அனைத்துமே. இவரோட பையன், இவருக்கு இவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும் ஓரளவுக்கு. அவினாசி விட்டாங்க. இவர் வந்து ஒவ்வொரு குட்டியை பிடிச்சி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. எந்தெந்த குட்டி என்ன ரேட்டு போகும்னு சொல்லி ஒன்று ஒன்றா காமிச்சிக்கிட்டே இருக்கிறோம். இந்த குட்டி ஒரு ஏழாயிரரூபா ரேஞ்சில் போகுங்க. இதுவும் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தாங்க. நம்ம காமிக்கிறது எல்லாமே வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தாங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் இரு மடங்காக ஆகும். இந்த குட்டி ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் போகுங்க. இதனால் ஒவ்வொரு குட்டியும் காமிக்கணும்னு சொன்னாக்கா நம்ம வீடியோவில் காமிக்கிறது ஒரு குட்டி, கொடுக்குறது ஒரு குட்டியாக இருக்கக்கூடாதுல்ல. அதனால தான் நம்ம ஒவ்வொரு குட்டியாக நம்ம பையன் பிடிச்சி காமிச்சிக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு. அடுத்து இந்த குட்டிங்க நல்ல கலரு. இந்த குட்டியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கலருங்க, நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற சிறந்த குட்டிங்க. இந்த குட்டி இப்போ கரெக்டாக ஏனி ஏழு மாதம் ஆகுதுங்க. இதுன்னு ஒரு அஞ்சாறு மாதம் வளர்த்தினா சூப்பரான ரேட்டுக்கு விற்கலாங்க. கண்டிப்பாக டபுளாக விற்கிங்க இதெல்லாம். இது கெடா குட்டிங்க. இது கலரு அருமையான கலருங்க இந்த குட்டி. ஆட்டுக்கு கூட தேவைப்படுறாங்க, ஆட்டு கூட வளர்த்துக்கலாம் இதை. அடுத்து இந்த குட்டிங்க க பார்த்தீங்கன்னா கலர் மூணு கலரில் இருக்குது பாருங்கள். இந்த குட்டிலாம் ஏழாயிரத்துக்கு ஏற்கனவே கேட்டாங்க, நம்ம கொடுக்கல அன்னைக்கு. நம்ம மொத்தமாக கொடுத்துக்கலாம் அப்படின்ற ரேஞ்சில் கொடுக்காம விட்டுட்டோம். ஆனால் இது ஏழாயிரத்துக்கு ஏற்கனவே கேட்ட குட்டிங்க இதெல்லாம். இந்த குட்டியும் விற்பனைக்கு தாங்க. விட்டுருப்பா. இந்த இந்த ரெண்டு நிற்கிது பாருங்கள். இதுவும் பையன் பிடிக்க முடியல, அதெல்லாம் இப்படி நிற்கிது. இது ரெண்டும் விற்பனைக்கு தாங்க. இதெல்லாம் ஜோடி வந்து ஒரு பீஸ் வந்து ஆறாயிரத்துக்கு மேலே போகுங்க இதெல்லாம். இது ரெண்டு குட்டியும் விற்பனைக்கு தாங்க. அடுத்து இந்த குட்டிங்க, இது வந்து பொன் குட்டிங்க. இது வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டிங்க இதெல்லாம். இந்த குட்டி இனி பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க இதுவும். இது போகிற இந்த இந்த குட்டி ஒன்றுங்க. இது ஒரு அஞ்சு ரூபா தாங்க போகுங்க இதெல்லாம்.
வளர்ப்புக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. என்னுடைய அலைபேசி எண் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணி எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா ஆடு எங்கே இருக்குது என்ன டீட்டெயில் சொல்லி சொல்லுவேன் கண்டிப்பாக. நம்ம விற்கிறேன்னு சொல்லக்கூடிய இந்த குட்டி வந்து பார்த்தோன்னா கிடா துரத்த ஆரம்பிச்சிச்சிங்க. அந்த துரத்தக்கூடிய கிடா வந்து நம்மளோட இது இல்லைங்க, அது வந்து மாமாவோடது. அங்கே வளர்க்கறதுக்கு இடம்னு சொல்லி நம்ம பண்ணையில் விட்டுருக்கிறாரு. நம்ம வந்து ஆட்டுக்காக வச்சுருக்க கிடா இந்த கிடா தாங்க. இந்த கிடா இவ்வளோ ஜம்பி கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். நான் புதுசாக பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறேங்க, இல்லைங்க நான் ஏற்கனவே ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறேங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இடையில் வருமானம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. இது போன்ற குட்டியை வாங்கினீங்கன்னாக்கா லாபம் ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அப்படிங்கிறப்ப நமக்கு பண்ணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு இது போன்ற ஆட்டுக்குட்டிகளை வாங்கினா பண்ணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போகலாம். இது என்னுடைய அனுபவ கருத்து தாங்க.